வணக்கம், நான் உங்கள் இன்பராஜ். தினம் ஒரு தாவர வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வந்து தாரைக்கட்டை. தாரைக்கட்டைன்ற செடி வந்து சித்த மருத்துவத்தில் வந்து அதிகமாக பயன்படுது. ஏன்னா அந்த தாரைக்கட்டை செடியோட பயன்படுத்தி தான் சித்த மருத்துவத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி ஆன மருந்தை தயாரிக்கிறாங்க. இந்த தாரைக்கட்டை வந்து எல்லா வகையான மருந்துகளிலும் கலக்கப்படுது. நோய் எதிர்ப்பு சக்திக்காக இந்த தாரைக்கட்டை சித்த மருத்துவத்தில் எல்லா வகையான மருந்துகளிலும் கலக்கப்படுது. இந்த செடி வந்து ஒரு கொடி மாதிரி படர்ந்து தான் கிடக்கும், பார்த்திங்கன்னா தெரியும். இது ஆடு மாடெல்லாம் நல்லா உணவாக அதிகமாக எடுத்துக்கும். இது இந்த மாதிரி வெள்ளை கலரில் அழகாக சின்னதாக பூ பூக்கும். தாரைக்கட்டை தெரிஞ்சவங்க பார்த்தவங்க உங்கள் ஊரில் என்ன பேருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.